பாண்டவர்கள் தந்தை.
மகாவீரன் பாண்டு இறந்த பின் அவனது உடல் அக்கினியில் எரிந்தது. ஆனால் அந்த தணலில் ஒரு சிறுவன் மறைமுகமாக நெருங்கினான். அவன் யார் தெரியுமா? சகாதேவன். அவன் தந்தையின் சிரசை பார்த்தான். மூளை சிதறிக் கிடந்தது. பைத்திய கிளர்ச்சியோ விதியின் கட்டளையோ, அவன் அதை பறித்து தன் வாயில் போட்டான். அந்த இருளின் தருணத்தில் சகாதேவன் மாறிப் போனான். அவன் கண்கள் சிவந்தன. அவன் மனதில் எல்லா இரகசியங்களும் பாய்ந்தன. <laughs> அந்த நாளிலிருந்து சகாதேவன் விதியின் குரலை கேட்கும் ஆளானான். ஜோதிடம், மரண நேரம், எதிர்காலம் எல்லாமே அவனுக்கு தெரிந்தது.
ஆனால் அது சாபமாகவும் இருந்தது. யாராவது கேட்டால் உண்மையைச் சொல்லாமல் இருக்க முடியாது. சிலர் இன்னும் நம்புகிறார்கள், சகாதேவனின் நிழல் குருக்ஷேத்திரத்தின் தூசியில் மட்டுமில்லாமல் இன்றும் சுற்றி வருகிறது. மறைமொழி போல இரவில் நான் எல்லாம் அறிவேன் என்று கிசுகிசுக்கிறது.